ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவிலில் சனிப்பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. ஆவணி மாதம் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் நிர்வாகி வீரகத்து தலைமையில் நந்தி மற்றும் ஸ்படிகத்தில் ஆன ஸ்படிகலிங்கேஸ்வரருக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் பூசாரி ஜெயராமன் மகாதேவாரதனை காட்டி சிறப்பு வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர், திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.